மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. அருமையான விவசாய பூமி, தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பஸ் ரூட்டில் தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈபி சர்வீஸு, தனி கிணறு, தனி ஈபி சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. நல்ல செம்மண் பூமி. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பாருங்க, இது பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க. இது ஒட்டு மாதிரி இருக்கிற லேண்டு தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பாருங்க, ஈபி சர்வீஸு. இது வந்து கிணறுங்க. கிணறுல தண்ணி பாருங்க ஃபுல்லாக இருக்குதுங்க. நிறைக்கா சப்ஸ்கிரைபர் வந்து தண்ணீர் வசதியோடு இந்த பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, தண்ணி பாருங்க. சம்மர்லேயும் தண்ணி மேலே கிடக்குதுங்க கிணத்துல. நீங்கள் நிறைக்கா பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. சூப்பரான லேண்டுங்க. உடனே வந்து விவசாயம் பண்ணோன்னா இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா சர்வீஸ் இருக்குது, தண்ணி இருக்குது, விவசாயம் உடனே பண்ணலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. எம்டி பூமியே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சுங்க. தண்ணீர் வசதியோட நாற்பத்தஞ்சுங்கிறது குறைவான ப்ரைஸ் தானுங்க. சூப்பர் லேண்டுங்க. நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய பூமி தானே பாருங்க. எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தோப்பு பாருங்க, பக்கத்தில் எவ்வளோ செழிப்பான தோப்பு இருக்குது. விவசாயம் பாருங்க, பக்கத்தில் குடியிருப்பு, எல்லா வசதியும் நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு கூட இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. பாருங்க, பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிறாங்க. ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாமுங்க. மொத்தம் மூணு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.